வைர மோதிரம் எந்த ராசிக்காரர் வந்து அணியலாம், அதோடைய சிறப்புகள்லாம் என்னென்ன சார்?
வைரமாக இருந்தாலும் எந்த ஒரு ரத்தினமாக இருந்தாலும் வெறுமனே ராசியை மட்டுமே மையமாக வச்சு அந்த ரத்தினத்தை அணியும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் வந்து எதிர்பார்த்த விஷயம் நடக்குதோ இல்லையோ, ஆனால் ஏமாற்றம் கிடைக்குது அப்படிங்கிறதா உண்மை. ஆனால் ஜாதகப்படி இருக்கக்கூடிய கிரக நிலைகளை கணிச்சு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து வைரத்தை அணிஞ்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் உயரம் அப்படிங்கிற சிகரத்தை தொட முடியும். வைரம் அப்படிங்கிறத ராசிப்படி நான் என்ன சொன்னேன், அதாவது மீன ராசியை சேர்ந்தவங்க அல்லது துலாம் ராசியை சேர்ந்தவங்க ரிஷப ராசியை சேர்ந்தவங்க தாராளமாக அணியலாம் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. ஆனால் அனுபவ ரீதியாக, அதாவது ரத்தன சாஸ்திர ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா, ஒருவர் ரிஷபராசியாக இருந்தார்னு வைங்களே, ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிர பகவானாக இருக்கிறதுனால அந்த சுக்கிர பகவானுக்கு உண்டான வைரம் அணியலாம் அப்படிங்கிறது பொதுப்படையான உண்மை.